அதுல இன்னைக்கு ஒரு சாட்சி என்ன அப்படின்னா, எனக்கு இவங்க நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு ஒரு பத்து வீடியோஸ் கூட இன்ஸ்டாகிராம்ல நானே போட்டிருப்பேன். இவங்க வந்து எத்தனை மாசமா, நேர மாசமா வந்தீங்களா அந்த கோயிலுக்கு?
நிற மாதம் ஒம்பது மாதம்.
ஒரு ஒன்பது மாசமா முழுகாம இருக்கும்போது இங்க வந்து அருள்வாக்கு கேட்க வந்து, அதுக்கு முன்னாடி சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்க வந்தீங்களா?
அதுக்கு முன்னாடி பாப்பா இல்லாதப்போ வந்தோம்.
ஆஹ் இங்க அருள்வாக்கு கேட்க வந்து சுவாமி வந்து வாரிசு வரம் கொடுத்து, அதே மாதிரி நிற நிற மாசமா ஒன்பது மாசமா இங்க வந்து சுவாமிகிட்ட அருள்வாக்கு கேட்டுட்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாள் டெலிவரியா, ஒரு ரெண்டு மூணு நாள் டெலிவரி நார்மல்.
ஆமாங்கண்ணா. நார்மல்.
நீங்க என்ன சுவாமி நீங்க போன வாட்டி வரும்போது என்ன அருள்வாக்குல சொல்லுச்சு, என்ன நடந்ததுன்னு நீங்களே சொல்லுங்க.
எல்லாமே நார்மலாகவே நான் செஞ்சு தரேன், எதுக்கும் கவலைப்படாத. நான் சொன்னேன், இந்த மாதிரி டாக்டர்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறப்ப, இல்லை உனக்கு நார்மலாகவே நான் செய்கிறேன், பெண் குழந்தையாவே நான் உனக்கு தரேன், நான் கொடுத்தா நீ திரும்ப என்கிட்டயே நீ வா அப்படின்னு சொல்லி கேட்டது. அதே போல் நான் அம்மன்கிட்ட நான் வந்து சிரமம், உனக்கு யார் ஆப்ரேஷன் இல்லாமல் நார்மல் பண்ணது, உனக்கு ஆப்ரேஷன் தானே நாங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னாங்க. அப்போ தான் இந்த சாமி எனக்கு ஒரு நெ நிஜமாலுமே என் முன்னாடி வந்து நின்னுது. ரொம்ப அதிசயமாகவே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் சொன்னேன்.
Really admirable, it was really astonishing. இந்த மாதிரி சம்பவமெல்லாம் it would happen once in a blue moon. அதாவது அதிசயமாக நடக்கக்கூடியல இது ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இவங்க இந்த ஆலயத்துக்கு வாக்கு கேட்க வந்து சுவாமி வரம் கொடுத்து பெண் குழந்தையே பிறக்கும்னு அடிச்சு சொல்லி, அதே மாதிரி இவங்க இங்கே மாசமா நிற மாசமா ஒன்பது மாசமா இங்கே வந்தாங்க.
பெண் குழந்தை.
இங்கே வந்துட்டு போய் ரெண்டு நாள் டெலிவரி. அவங்க டெலிவரிக்கு சேர்த்துனப்ப வந்து என்னன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் ஒன்று குழந்தை பொழைக்கும் இல்லைன்னா அம்மா பொழைக்கும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் கிரிட்டிக்கலாக சொல்லிட்டாங்க போல.
ஆமாம்.
அப்போ எனக்கு அவங்க வீட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி புலம்புனப்ப அப்போ நான் சொன்னேன், அம்மா இல்லைம்மா, சுவாமி சொன்னது நல்லபடியாக நடக்கும், கலங்காமல் போங்க, யாருக்கும் எந்த ஆபத்து வராதுன்னு நான் சொல்லி அமைச்சேன். நல்லபடியாக காட் வில்லிங்லேயே என்னன்னா சுகப்பிரசவத்திலேயே டாக்டரே ஆச்சரியப்பட்டிருக்காரு, இது எப்படி நடந்ததுன்னு தெரியல சொல்லி டாக்டரே சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
சுகப்பிரசவத்தில் பொம்பளை பிள்ளையே பிறந்து இன்னைக்கு நல்லபடியாக நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க அம்பாள்.
ஆமாம்.
அதுவும் அருள்வாக்கிலே சுவாமி சொல்லியிருக்கு, நீ போ, யாரு கண்ணுக்கும் தெரியாதனா அமைச்சிருக்கு.
சொல்லி
நானே வந்து தலைமாடு கால் மாடு இருந்து நானே தாய் வேறு பிள்ளை வேற கட்ட வளர்த்து நான் பிரசவத்துக்கு நானே வந்து வருவேன்னு சொல்லி, அதே மாதிரி இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் எனக்கு எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்.
இவங்க கண்ணுக்கு அஞ்சு விரல்ல கனியும் ஜாம்பலும் இப்படி பிடிச்சி கொடுத்த நேரம் நான் இந்த கையால எத்தனையோ பேருக்கு நான் அள்ளி போட்டிருக்கிறேன்.
ஆமாம்.
நான் அள்ளி போட்டதுல இது நான்கிறது நான் கிடையாது, என் சார்பா நான் கும்புற சாமி தான். இன்னாருக்கு இதை சொல்லி இதை செய்யு சா அவ சொல்றா நான் செய்யறேன். இந்த கையால எத்தனையோ பேருக்கு நான் அள்ளி போட்டிருக்கிறேன். அதுல இவங்களும் ஒண்ணு. எனக்கு நிறைஞ்ச மனசு, இந்த புள்ள படிச்சு பட்டம் பெற்று இந்த பாறையே ஆளணும். எத்தனையோ பேர் வந்து இதுல சாட்சியா இருக்கீங்க, இதுல இவங்களும் ஒண்ணு. இது வந்து இது முழுக்க முழுக்க என் கடவுளுடைய செயல், எனக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் மண்ணள்ளி போடுறேன், அதை பொண்ணாக்கி கொடுக்கறது நான் கும்புற கடவுளோட. இந்தாங்கம்மா, இந்த குழந்தைய என்னைக்கு தீர்க்காயுசு போயிட்டு பத்திரமா குழந்தைய பார்த்துக்குங்க, நல்லபடியா இருப்பீங்க. உங்க நல்ல மனசுக்கு என்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க.
சரிண்ணா, சந்தோஷங்கண்ணா.
சரி, சந்தோஷமா போயிட்டு வாங்கம்மா.
ரொம்ப.